ஓம் சாந்தி. தபஸ்யா வாழ்க்கை என்பது மகான் வாழ்க்கை, மிக சிரேஷ்டமான வாழ்க்கை. அதை நாளுக்கு நாள் முன்னேற்றத்தில் கொண்டு வந்து அனுபவி மூர்த்தி ஆக வேண்டும் என்றால் BAPDADA நமக்கு வீட்டுப் பாடமாக சில கருத்துக்களை கொடுத்திருக்கிறார். அவற்றை பார்ப்போம். குழந்தைகளாகிய நீங்கள் எங்கிருந்தாலும், எந்த கர்ம கஷேத்திரத்தில் இருந்தாலும், குழந்தைகளாகிய உங்கள் ஒவ்வொருவரிடமிருந்தும் தந்தைக்கு சமமான குணம், கர்மம் மற்றும் உயர்ந்த உள்ளுணர்வின் வாயுமண்டலம் அனுபவமாக வேண்டும். இதுவே தந்தைக்கு சமமாக ஆவதாகும். அனைத்தும் இருந்தாலும் ஞானம் மற்றும் உலக நன்மைக்கான பாவனையினால் தந்தையையும் சுயத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய உணர்வினால் இப்பொழுது எல்லையற்ற வைராகிய உள்ளுணர்வை கடைபிடியுங்கள். எவ்வாறு ஸ்தாபனையின் ஆரம்பத்தில் சாதனங்கள் குறைவாக இல்லை, ஆனால் எல்லையற்ற வைராகிய உள்ளுணர்வு என்னும் பட்டியில் இருந்தார்கள். இந்த பதினான்கு வருடங்கள் செய்த தபஸ்யா இந்த எல்லையற்ற வைராகிய உணர்வின் வாயுமண்டலத்தை உருவாக்கியிருந்தது. BAPDADA இப்பொழுது அதிகமான சாதனங்களை கொடுத்துள்ளார். சாதனங்களுக்கு ஒரு குறையும் இல்லை. ஆனால் இவை அனைத்தும் இருந்தாலும் எல்லையற்ற வைராகிய உணர்வு இருக்க வேண்டும். உங்களது வைராகிய உணர்வின் வாயுமண்டலம் இல்லாமல் ஆத்மாக்கள் சுகமாக அமைதியாக ஆக முடியாது. குழப்பத்திலிருந்தும் விடுபட முடியாது. யாராவது எந்த அளவிற்கு அலைந்து கொண்டு குழப்பத்தில் துக்கத்தின் அலைகளில் வந்தாலும் மகிழ்ச்சியாக இருப்பது முடியாத காரியம் என்று நினைத்து கொள்ளலாம். ஆனால் உங்களுக்கு முன்னால் வந்தவுடன் உங்களது மூர்த்தி, உங்களது உள்ளுணர்வு, உங்களது பார்வை ஆத்மாவை மாற்றிவிட வேண்டும். சேவையில் உள்ள எல்லையற்ற வைராக்கிய உணர்வு மற்ற ஆத்மாக்களை நெருக்கத்தில் கொண்டு வரும். பேச்சின் சேவை தொடர்பில் கொண்டு வருகிறது. ஆனால் உள்ளுணர்வினால் செய்யும் வாயுமண்டலம் வாயுமண்டலத்தின் சேவை நெருக்கத்தில் கொண்டு வரும். மேலும் இந்த தபஸ்யாவின் மூலமாக நாம் எந்த அளவுக்கு முன்னேறலாம் என்று தந்தை கூறுகின்றார். தபஸ்யா என்பது அனைத்திலும் பெரிய விழா. தபஸ்யா பாபாவுடன் மகிழ்ச்சியுடன் இருத்தல், சந்திப்பின் குஷி, அனைத்து பிராப்திகளின் குஷி, சமீப அனுபவத்தின் குஷி, சமமாக ஸ்திதி உண்டாகுவதற்கான குஷி. ஆகவே தபஸ்யா ஆன்மீக அற்புதமாகும். அது ஆத்மாக்களுக்கு சாந்தியின் சக்தியை தூரத்திலிருந்தே அனுபவம் செய்ய வைக்கும். தபஸ்யா வருடத்தில் நாம் யோக சக்தியை நிறைய பெற வேண்டும். மேலும் தபஸ்யாவின் அஸ்திவாரம் எல்லையற்ற வைராகியம். எல்லையற்ற வைராகியம் என்றால் நாலாபுறங்களையும் கடந்து நிற்பது. அதாவது ஸ்ரீமத் மற்றும் நிமித்த ஆத்மாக்களின் அறிவுரைப்படி வினாடியில் புத்தியை பற்றற்ற நிலைக்கு கொண்டு செல்வது. பற்றற்ற நிலையில் வருவது பிறவற்றை ஒதுக்கித் தள்ளுவதாகும். அவ்வாறு பிறவற்றை ஒதுக்கித் தள்ளுவதே வைராகிய விருத்தியாகும். ஓம் சாந்தி.